ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு எப்பொழுதும் கோபம் அதிகமாக வரும். சிறிய விஷயத்துக்கு கூட கோபப்பட்டு சண்டை போட்டு விடுவான். அவனை பார்த்த தந்தை கவலைப்பட்டார். ஒரு நாள் தந்தை அவனுக்கு ஒரு சுத்தி சில ஆணிகள் கொடுத்தார். மகனே, இன்னைக்கு உனக்கு கோபம் வந்தால் இந்த ஆணிகளை நம்ம தோட்டத்தில் உள்ள பெரிய மரத்தில் அடிச்சிடு என்றார். முதல் நாள் சிறுவன் கோபப்பட்டதும் பத்து ஆணி அடித்தான். அடுத்த நாள் அவன் முயற்சி செய்தான். கோபம் குறைவாக இருந்ததால் ஐந்து ஆணி மட்டும் அடித்தான். சில நாட்களுக்குப் பிறகு கோபம் வந்தாலும் அவன் தன்னை கட்டுப்படுத்த ஆரம்பித்தான். இறுதியில் ஒரு நாள் அவன் மரத்தில் ஆணி அடிக்கவே வேண்டியதில்லை. அதை பார்த்த தந்தை மகிழ்ந்தார். பிறகு கூறினார், இப்போது நீ கோபத்தை அடக்க கற்றுக்கொண்டாய். ஆனால் போய் அந்த ஆணிகளை எடுத்துவிடு. சிறுவன் எல்லா ஆணிகளையும் எடுத்துவிட்டான். மரத்தில் ஆழமான காயங்கள் இருந்தன. அதை பார்த்த தந்தை மெதுவாகச் சொன்னார், மகனே, நீ கோபப்பட்டு சொன்ன வார்த்தைகள் யாருடைய மனத்திலும் இப்படி காயம் உண்டாக்கும். நீ மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் எளிதில் போகாது. அதனால கோபத்தை அடக்கிக் கொள்வதுதான் பெரிய வெற்றி. பாடம்: கோபம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்தினால் நம் வாழ்க்கை அழகாக மாறும்.